Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சுக்குமல்லி காப்பி தான் இதோட ஸ்பெஷல். நம்ம குழந்தைகளுக்கு என்ன பலகாரங்கள் கொடுக்கும்போது வந்து நம்ம எப்போவுமே வந்து சுக்குமல்லி காப்பி குடித்தா பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லது. நெஞ்சக்கரிப்பு, அரிப்பு அதெல்லாம் எதுவுமே இருக்காது. இது போடுறதுக்கு இன்க்ரீடியன்ட் கம்மி தான். ஆனால் இது தயார் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பனம் கல்கண்டு அல்லது பனம் கருப்பட்டி போடணும். சர்க்கரையோ சீனியோ வெல்லமோ சேர்க்கக்கூடாது. இது எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
மம்மி மம்மி, நீங்க என்ன ஸ்பெஷல்?
இன்றைக்கி சுக்குமல்லி காப்பி நிவீன், நான் சுக்குமல்லி காப்பி போட போகிறேன்.
அது எனக்கு ரொம்ப பிடிச்சது மம்மி.
நான் பாடுறதுக்கு தேவையான பொருட்கள் ரொம்ப கொஞ்சமான இன்க்ரீடியன்ட் தான். சுக்கு, மல்லி, மிளகு, அப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பு கட்டி. இவ்வளவு கருப்பு கட்டி போட வேண்டாம். கருப்பு கட்டி ஒரு சின்ன அளவு கருப்பட்டி போடணும். அதாவது முதல்ல இதை நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இந்த சுக்கு மல்லி மிளகை, சுக்கு மல்லியை நான் நல்லா தட்டி எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா ஒரு கப்பில் ஒரு பாத்திரத்தில் நான் 3 கப்பு தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இப்போ கருப்பட்டி போட்டுக்கலாம். அதாவது நான் ஒரு சின்ன பீஸ் கருப்பட்டி தான் போடுறேன். ஏன்னா 3 கப்பு தான், இந்த அளவு போதுமானது. கருப்பட்டி நல்லா கரையட்டும். கருப்பட்டி கரைஞ்ச உடனே நான் இதில் வந்து தட்டி வச்சுருந்த சுக்கு மல்லி அப்புறம் மிளகு போட்டிருக்கேன். இனி இது ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா சுக்கு மல்லி காப்பி ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video.